உலகெங்கும் இருக்கும் நமது ஜோதிட சதா காணொளி நேயர்கள் அனைவருக்கும் எனது கனிவான வணக்கங்கள். நம்மளுடைய காணொளி வாயிலாக நிறைய ஜோதிடம் சார்ந்த தகவல்கள் நிறைய கொடுத்துக்கிட்டு வர்றோம். அதே மாதிரி சுய ஜாதகங்களும் நம்ம பார்த்து பலன் சொல்லிக்கிட்டு இருக்கிறோம். நம்மளுடைய காணொளியில் ஒவ்வொரு வாரமும் அதிர்ஷ்ட எண்கள் அப்படிங்கிற பதிவும் நம்ம கொடுத்துக்கிட்டு வரோம். அதாவது ராசி நட்சத்திரத்தின் அடிப்படையில் கணிச்சு பொதுவான எண்கள் அப்படிங்கிறத நம்ம கொடுத்துக்கிட்டு தான் வர்றோம். இந்த காணொளியிலையும் அதே மாதிரி பிரபஞ்சம் தரும் புதையல் யோகம் அப்படிங்கிறதையும், கிறிஸ்மஸ் பம்பர் 20 கோடி ரூபாய் முதல் பரிசு வெல்லப்போகும் அதிர்ஷ்ட எண்கள் அப்படிங்கிறத பற்றியும் இதில் நம்ம கணிச்சு கொடுத்துக்கிட்டு இருக்கிறோம். இது நம்மளுடைய காணொளியில் அதிர்ஷ்ட எண்கள் அப்படிங்கிறது நம்ம காணொளி நேயர்கள் நிறைய பேர் கேட்டதற்கு இணங்க இந்த பதிவை நான் கொடுக்குறேன். எல்லாருமே ஒரு அதிர்ஷ்ட வாய்ப்புக்காக எங்களுக்கு எங்களுடைய ராசி ரீதியாக கொடுங்க அப்படின்னு சொல்லி வெளிநாடுகளில் வெளி மாநிலங்களில் இருக்கக்கூடிய நிறைய நண்பர்கள் சகோதர சகோதரிகள் கேட்டு வாங்கிக்கிட்டு இருக்கிறாங்க. அவர்களுடைய விருப்பத்துக்கு இணங்கத்தான் நான் இந்த பதிவில் இந்த அதிர்ஷ்ட எண்கள் அப்படிங்கிறது கொடுத்துட்டு இருக்கிறேன். விருப்பம் உள்ளவங்க மட்டும் இதை பயன்படுத்தலாம். விருப்பம் இல்லாதவங்க தயவு செய்து இந்த பதிவை பார்க்க வேண்டாம், தள்ளி விட்டுட்டு போய்கிட்டே இருக்கலாம். இதை பார்த்து விட்டு அதற்கு ஒரு தேவையில்லாத கமெண்ட் கொடுப்பது எந்த விதத்திலையும் நியாயமில்லை நண்பர்களே. நான் தான் சொல்லிட்டேன், வேண்டாம்னா விட்டுட்டு ஒதுங்கிட வேண்டியதுதான். அதை எடுத்துக்கிட்டு அதை வம்பு பண்ணுவது அப்படிங்கிறது தேவையில்லாத விஷயங்கள். அதனால் நான் மனமும் சொல்லிக்கொள்வது கேட்டுக்கொள்வதெல்லாம் இது ஒன்றுதான். சரி, இப்போ இந்த பதிவில் ஒரு 4 ராசிக்காரவங்களுக்கு 6 இலக்க எண்கள் அப்படிங்கிறத நான் கொடுத்துருக்கிறேன். மேஷம், ரிஷபம், மிதுனம், கடகம் இந்த 4 ராசிக்காரவங்களுக்கும் 6 இலக்க எண்கள் அப்படிங்கிறத ராசி ரீதியாக நட்சத்திரத்தின் ரீதியாக இதன் அடிப்படையில் அதற்கு பொருந்தக்கூடிய எண்கள் அப்படிங்கிறது தான் இதில் கொடுக்கப்பட்டுள்ளது. இது பொதுவாக இந்த ராசி நட்சத்திரங்களுக்கு பொருந்தக்கூடிய எண்கள். மற்றபடி அவரவருடைய சுய ஜாதகங்களில் பிறந்த லக்னத்தின் அடிப்படையில் அந்த டேட் ஆஃப் பர்த்தின் அடிப்படையில் உங்களுக்கு அதிர்ஷ்ட எண்கள் மாறுபடும். புரியுதுங்களா? அப்போ அந்த சுய ஜாதகத்தில் அமைப்பு வேற மாதிரியாக இருக்கும். ஆனால் பொதுவாக சொல்லக்கூடிய கணிப்பு அப்படிங்கிறது இந்த எண்கள் தான். இந்த எண்கள் மேக்சிமம் இந்த ராசிகளுக்கு பொருந்தக்கூடிய எண்களாக இருக்கும். அப்போது மேஷ ராசிக்கு அந்த 6 இலக்க எண்கள் அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம்.
மேஷம் ராசி காலபுருஷனுடைய முதல் வீடு. இந்த ராசியினுடைய அதிபதி செவ்வாய் பகவான். இந்த ராசியில் அசுபதி நட்சத்திரம், பரணி நட்சத்திரம், கார்த்திகை நட்சத்திரம் 1ஆம் பாதம் ஆக 9 பாதங்கள் இதில் இருக்குது. கேது பகவான், சுக்கிர பகவான், சூரிய பகவான், செவ்வாய் பகவான் இவர்கள் 4 பேருக்கும் இந்த நட்சத்திரத்தின் அடிப்படையில் எண்கள் அப்படிங்கிறத கணிச்சு தான் இதில் நான் கொடுத்துருக்குறேன். அப்போ அந்த 6 இலக்க எண்கள் எது என்று பார்க்கலாம். 5 1 7 6 9 3 517 693. இந்த எண்களை லைனாகவும் எழுதிக்கலாம். இதை மாற்றி எப்படி வேண்டுமானாலும் எழுதிக்கலாம். அதாவது ஒருத்தர் செலக்ட் பண்ணுறாருன்னு வச்சுக்கோங்க, ஒரு 6 இலக்க எண்கள் அவருடைய இஷ்டப்படி செலக்ட் பண்ணால் அவர் எப்படி பண்ணுவார்னா, ஒரு 93 76 51 அப்படின்னு சொல்லி பண்ணினாலும் அது இதே எண்களுக்குள்ளே தான் வரும். டபுளாக வச்சு பண்ணுறாருன்னு வச்சுக்கோங்களேன், 77 66 33 அப்படி பண்ணினாலும் இந்த எண்களுக்குள்ளே தான் இருக்கும். 0 அப்படிங்கிறது பொதுவாக வரக்கூடிய ஒன்று, அது எந்த இடத்தில் வேண்டுமானாலும் வரலாம். 4 இலக்க எண்களாக பயன்படுத்தினாலும் இதே எண்களில் உங்களுக்கு எதை சூஸ் பண்ண முடியுமோ அதை நம்ம பண்ணி 4 இலக்க எண்களாக நாம் தேர்வு செய்து கொள்ளலாம். புரியுதா மேஷராசி நண்பர்களே? இதுதான் உங்களுக்கு பொதுவாக மேஷ ராசியில் இருக்கக்கூடிய நட்சத்திரங்களுக்கு பொருந்தக்கூடிய எண்களாக இருக்கும். அடுத்ததாக ரிஷபம் ராசி. ரிஷபம் ராசி அப்படிங்கிறது காலபுருஷனுக்கு இரண்டாவது வீடு, தனம்பாக்கு குடும்பஸ்தானம். இந்த ராசியினுடைய அதிபதி சுக்கிர பகவான். இந்த ராசியில கார்த்திகை நட்சத்திரத்தினுடைய 3 பாதங்கள், சந்திர பகவானுடைய ரோகிணி நட்சத்திரத்தினுடைய 4 பாதங்கள், செவ்வாய் பகவானுடைய மிருகசீரிஷ நட்சத்திரத்தினுடைய 2 பாதங்கள் இருக்கும். அப்போ இந்த நட்சத்திரங்களில் இந்த ரிஷபராசியில் பிறந்திருக்கக்கூடியவங்களுக்கு இதில் கொடுக்கப்பட்டுள்ள 6 எண்கள் பொதுவாக கணித்து கொடுக்கப்பட்டு உள்ளது. அந்த எண்கள் 2 5 8 9 3 6, 258 936. இந்த எண்கள் இந்த ரிஷபம் ராசிக்கு அதிர்ஷ்டத்தை தரக்கூடிய எண்களாக இருக்கும்.
இந்த எண்களை நாம் எப்படி வேண்டுமானாலும் மாற்றி அமைச்சு செலக்ட் பண்ணிக்கலாம். ஒரு உதாரணத்துக்கு ஒருத்தர் 6 இலக்க எண்கள் செலக்ட் பண்ணார்னா 58 29 33 அப்படின்னு செலக்ட் பண்ணாலும் அது அவருக்குள்ள எண்கள் தான். 25 25 26ன்னு செலக்ட் பண்ணாலும் அது அவருக்கான எண்கள் தான். இதே எண்களுக்குள்ள பூஜ்ஜியமும் வரலாம். இது உங்களுக்கான அதிர்ஷ்ட எண்களாக இருக்கும். அடுத்ததாக மிதுனம் ராசி நண்பர்களுக்கு, மிதுனம் ராசியில் மிருகசீரிஷ நட்சத்திரத்தினுடைய 2 பாதங்களும், அதாவது செவ்வாய் பகவானுடைய நட்சத்திரமும் ராகு பகவானுடைய நட்சத்திரமான திருவாதிரை நட்சத்திரத்தினுடைய 4 பாதங்களும் குரு பகவானுடைய நட்சத்திரமான புனர்பூச நட்சத்திரத்தின் 3 பாதங்களும் ஆக 9 பாதங்கள் இந்த மிதுன ராசியில் இருக்குது. இந்த மிதுன ராசிக்கு பொதுவாக பொருந்தி வரக்கூடிய 6 இலக்க எண்கள் அப்படிங்கிறத பார்க்கலாம். 3 6 4 7 8 1, 364 781. இந்த 6 எண்களும் இந்த மிதுன ராசிக்கு பொருந்தி வரக்கூடிய எண்களாக இருக்கும். 0 அப்படிங்கிறது எந்த இடத்தில் வேண்டுமானாலும் வரலாம், அது பொதுவாக வரக்கூடியது. இந்த எண்களை ஒருத்தர் செலக்ட் பண்ணுகின்ற பொழுது 36 47 81ன்னு செலக்ட் பண்ணிக்கலாம். 78 64 31ன்னு செலக்ட் பண்ணிக்கலாம். 64 37 18ன்னு கூட செலக்ட் பண்ணிக்கலாம். ஆக இந்த எண்கள் தான் மிதுன ராசிக்கு யோகத்தை தரக்கூடிய எண்களாக இருக்கும். ஒருத்தர் 4 இலக்க எண்கள் செலக்ட் பண்ணாலும் அவர் இந்த 6 இலக்க எண்களை ஏதாவது 4 எண்கள் அவர் செலக்ட் பண்ணிக்கலாம். ஒரு உதாரணத்துக்கு 48 47 அப்படின்னு செலக்ட் பண்ணிக்கலாம். 36 34 அப்படின்னு சொல்லியும் செலக்ட் பண்ணிக்கலாம். 37 38ன்னு செலக்ட் பண்ணிக்கலாம். ஆக இந்த எண்களுக்குள்ளே தான் இந்த மிதுனராசி நண்பர்களுக்கு பொதுவாக யோகத்தை தரக்கூடிய எண்களாக வரும். அடுத்ததாக கடகம் ராசி. கடகம் ராசி நண்பர்களுக்கு 4 9 3 8 5 2 இந்த 6 எண்கள் தான் அதிர்ஷ்டத்தை தரக்கூடிய எண்களாக இருக்கும். இந்த கடக ராசியில் குரு பகவானுடைய புனர்பூச நட்சத்திரம் இருக்குது, சனி பகவானுடைய பூஷ நட்சத்திரம் இருக்குது, புதன் பகவானுடைய கேட்டை நட்சத்திரம் இருக்குது. இந்த நட்சத்திரங்களில் கடக ராசியில் பிறந்திருக்கக்கூடியவங்களுக்கு இந்த 6 எண்களும் பொதுவாக யோகத்தை தரக்கூடிய எண்களாக இருக்கும். அப்போ 493 852 அப்படின்னு சொல்லி நம்ம செலக்ட் பண்ணிக்கலாம். 0 பொதுவானது.
அது எந்த இடத்தில் வேண்டுமானாலும் வரலாம். இப்போ 6 இலக்க எண்கள் இதுவாகவே கிடைக்காது அப்படிங்கிற பட்சத்தில் இதை எப்படி மாற்றி அமைத்துக் கொள்வது அப்படிங்கிறத ஒரு உதாரணத்துக்கு சொல்கிறேன். 49 52 38 எப்படி போட்டாலும் இந்த எண்கள் தான் உங்களுக்கு வரும். 93 85 24னாலும் அது உங்களுடைய எண்கள் தான். ஆக இந்த எண்களுக்குள்ளேயே நம்மளுடைய எண்களை மாற்றி அமைத்து நாம் தேர்வு செய்து கொள்ளலாம். ஒருத்தர் 4 இலக்க எண்களாக செலக்ட் பண்ணுறாருன்னு வச்சுக்கோங்களேன். 32 38ன்னு செலக்ட் பண்ணிக்கலாம். 39 49ன்னு செலக்ட் பண்ணிக்கலாம். ஆக இதே எண்களுக்குள்ளே தான் வரும். அப்படி வந்தால் கடகம் ராசிக்கு இது யோகத்தை தரக்கூடிய எண்களாக இருக்கும். இந்த 4 ராசிகளுக்கும் நாம் பொதுவாக நட்சத்திரத்தின் அடிப்படையிலையும் ராசியின் அடிப்படையிலும் தான் இதை நம்ம கணிச்சு கொடுத்துருக்குறோம். இது சுய ஜாதகத்தில் மாறுபடக்கூடியதாக இருக்கும். லக்னத்தின் ரீதியாக நீங்கள் பிறந்த தேதியின் வாரியாக எல்லாம் அந்த அதிர்ஷ்ட எண்கள் கண்டிப்பாக மாறி இருக்கும், மாறி வரும். அது உங்கள் சுய ஜாதகத்தில் இருக்கக்கூடியது. மற்றபடி இந்த எண்களை வச்சு பயன்படுத்துகின்ற பொழுது இது பொதுவாக யோகத்தை தரக்கூடியதாக இருக்கும் அப்படிங்கிறத நான் சொல்லிட்டேன். உங்களுக்கான நடப்பில் தசை தசாபுத்திகள் அப்படிங்கிறது நமக்கு ஒரு நல்ல வாய்ப்புகளை தரக்கூடிய அமைப்பில், பணவரவை தரக்கூடிய அமைப்பில் ஒரு யோகமான தசாபுத்திகள் போயிட்டு இருந்துச்சு அப்படின்னு சொன்னால் இதெல்லாம் வச்சு மூவ் பண்ணுற போது நிச்சயமாக நமக்கு அந்த வாய்ப்பு அப்படிங்கிறது கிடைக்கும் நண்பர்களே. அதிர்ஷ்டம் இன்னாருக்கு தான் கிடைக்கணும், இன்னாருக்கு தான் கிடைக்கக்கூடாது அப்படிங்கிறதெல்லாம் கிடையாது. முயற்சி செய்கின்றவர்களுக்கு எல்லோருக்குமே அந்த வாய்ப்பு அப்படிங்கிறது இருக்கும். ஆனாலும் 10 பேர் போட்டியிடுகின்ற ஒரு விஷயத்தில் ஒரு இலக்குக்காக 10 பேர் போட்டியிட்டால் அந்த 10 பேரில் ஒருவருக்கு நிச்சயம் உண்டு அப்படிங்கிறது எல்லாருக்கும் தெரியும். இருந்தாலும் நம்மளும் அதில் ஜெயிக்கணும்னு முயற்சி பண்ணுறதான எல்லாரும் நம்ம எடுக்கக்கூடிய முடிவு இல்லையா? அதனால் அதிர்ஷ்டம் அப்படிங்கிறது நிச்சயமாக நமக்கு கிடைக்கணும் அப்படின்னு சொல்லி நம்பிக்கையோடு பயணிப்போம். இந்த எண்களை நம்ம பயன்படுத்திக்கலாம். விருப்பம் உள்ளவங்க பயன்படுத்துங்க, விருப்பம் இல்லாதவங்க தயவு செய்து அதை விட்டு விடலாம். அடுத்த பதிவில் கன்னி ராசி, சிம்ம ராசி, துலாம் ராசி, விருச்சகம் ராசி நண்பர்களுக்கு இந்த புதையல் யோகத்திற்கான 6 இலக்க எண்கள் அப்படிங்கிறத கொடுப்போம். மிக்க நன்றி.